நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய மார்ச் மாதம் முடிவுக்குள்ள எட்டு பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுதுங்க. எந்தெந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வருது அப்படிங்கறத பத்தி தாங்க இந்த வீடியோ பதிவுல நம்ம விரிவா பார்க்க போறோம். வீடியோ பதிவுக்கு முன்னாடி முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகர் இருக்கும் பொழுது நன்மைக்கு எல்லையே இல்லை, நல்லதுதான் நடக்கும். நம்பிக்கையோடு வாழுங்கள்.
துலாம் ராசினா எப்பேற்பட்டவங்க தெரியுமா? தாய போல அன்பு குணம் கொண்டவங்க, எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டக்கூடியவங்க. அம்மா அம்மா அமைதியா இருங்கம்மா, என்னங்கம்மா புகழ்ந்துகிட்டே போறீங்க அப்படின்னு நீங்க சொல்றது இது உங்களை பத்தி நான் சொல்லி தெரியணுங்கிறது இல்ல, உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை, அதனால சொல்லிட்டு இருக்கேங்க. துலாம் ராசிக்காரங்களே, நீங்க எப்பேற்பட்டவங்க தெரியுமா? எல்லா உயிர்களையும் சம அளவுல மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க. அது செடி கொடியா இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதனாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே மாதிரி அன்புதான். எல்லாருக்கும் மனிதனுக்கு உயிர் இருக்கிற மாதிரி தான் செடி கொடிகளுக்கும் விலங்குகளுக்கும் உயிர் இருக்கு அப்படின்னு எல்லா உயிர்களையும் சம அளவுல மதிக்கக்கூடியவங்க தான் நீங்க. எல்லாருக்கு மேலேயும் அன்பு காட்டணும், எல்லாரையும் மதிக்கணும், எல்லாருக்கும் மதிப்பு மரியாதை இருக்குது, செடி கொடிகளுக்கு கூட உணர்வுகள் இருக்குது அப்படிங்கிறத முழு மனதோடு புரிந்து கொண்டவர்கள் தான் துலாம் ராசிக்கார நேயர்கள். இந்த உலகத்துல மரத்தை வெற்றக்கு ஒரு நிமிஷம் கூட நம்ம மனிதர்களாகி நாம யோசிக்கிறது இல்ல. ஆனா துலாம் ராசியில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் மரத்தை நடுவதற்கு ஆசைப்பட்டுட்டு இருக்கான். ஒரு நா ஒரு நாதத்தில் ஒரு வாரத்தில் ஒரு மரத்தை நட வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. கால சூழ்நிலை முடியவில்லை, இருந்தாலும் பரவாயில்லை, அட்லீஸ்ட் மாசத்துல ஒரு மரத்தையாவது நான் நடணும், நடுறதுக்கு இடம் இல்லையே, எப்படியாவது இடத்த நம்ம தான் ஏற்படுத்தணும். அனைத்து மக்களும் ஒன்றிணைந்தால் நிச்சயம் நம் உலகத்தில் நிறைய மரங்கள் நட்டு நம்ம நாட்டையும் நம்ம உலகத்தையும் பெரிய லெவல்ல கொண்டு வரலாம். நாட்டளவுல யோசிப்ப யோசிக்கிறவங்க நம்மங்க, உலக அளவுல யோசிக்கிறவங்க தான் நம்ம துலாம் ராசிக்காரங்க. எல்லாரும் நல்லா நல்லா இருக்கணும், நம்ம இயற்கைக்கு புறம்பா செஞ்சுக்கிட்டு வரோம், அட்லீஸ்ட் கொஞ்சம் மரத்தை நட்டோம்னாவது இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த பூமி இருக்கும் அப்படின்னு இந்த உலகத்தை பத்தி புரிஞ்சுக்கிட்டு உலகத்துல இப்படிதான் வாழணும் அப்படிங்கறத எல்லாம் அறிஞ்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க தான் நம்ம துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான துன்பங்கள். பரவாயில்ல பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு இந்த துன்பத்தை எல்லாம் கண்டு பயக்க மாட்டாங்க. இதுக்கு மேல நம்ம வாழ்க்கையில என்ன துன்பம் வந்துட போகுது, பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடையும் தன்னம்பிக்கையோடையும் போராடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய முயற்சிய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் தான் இவங்க இந்த நிமிஷம் வரைக்கும் போராடிக்கிட்டு இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இல்லைன்னா இவங்களுக்கு இருந்த கஷ்டத்துக்கு இவங்க எதிரிகள் கொடுத்த கஷ்டத்துல எல்லாம் இவங்க தாங்கி இந்த பூமியில வாழ முடியாதுங்க. இவங்க கிட்ட இருக்கிற மன தைரியம் தான் இவங்களை இந்த நிமிஷம் வரைக்கும் நிம்மதியா வாழ வச்சிருக்கு, உயிரோட இருக்க வச்சிருக்கு. நம்மளா இருந்தோம்னா ஒரு சிவர்த்த ஒரு மரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, எடுத்துக்காட்டுக்கு மரத்தை வெட்டுறனா அது துளிர் விட்டு வளரும் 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 ஒவ்வொரு மரம் வந்து பட்டு போயிரும். ஆனா துலாம் ராசிக்காரங்க அதே மாதிரிதான், மரத்தை மாதிரிதான். எதிரிகள் வந்து தாக்க வந்து துன்புறுத்தினாலும் ஒரே அடியா கீழே விழுந்தாலும் விழுந்தாலும் விழுந்து விழுந்த விழுந்தவர்கள் மீண்டும் விழுந்தபடி இல்லாமல் மீண்டும் மீண்டும் விருட்சம் போல வளர்ந்து வருவாங்க. அந்த மதம் மாறி துளிர் விட்டு வளர்ந்து வருவாங்க நம்ம துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் முப்பத்தொன்னு முடிவுக்குள் துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமாக இருக்கும் எட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகிறது, முடிவுக்கு வரப்போகிறது. நூறுக்கு நூறு சதவீதம் இந்த வீடியோ பதிவு சீக்ரெட்டான பதிவு. நீங்க இந்த வீடியோ பதிவை ரகசியமா உங்களுக்குள்ள வச்சுக்கணும். உங்களுக்கு நல்லது நடக்குது அப்படிங்கறத நீங்க மத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா நல்லது நடக்குதுன்னு சொன்னு வச்சுக்கோங்க, அதை நடக்கூடாம பண்றதுக்கு பல பேர் இருப்பாங்க. பாக்குறதுக்கு வேணா நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க. ஆனா நீங்க நல்லா இருக்கிற நல்லா இருக்க போறேன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்க போறானா இவன் நல்லா இருக்க போறானா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இலைகளையே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகளை நடக்க விடாம பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கெட்டவர்கள் கெட்டவர்கள் யார் நல்லவர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்வதை விட நமது வாழ்க்கையில் நடப்பதை நாம் வெளியில் சொல்லாமல் மறைமுகமாக வைத்துக் கொள்ளலாம். வெற்றி அடைந்ததுக்கு பிறகு தெரிஞ்சுட்டு போது வெளி உலகத்திற்கு. வெற்றி அடைவதற்கு முன்னாடி வெளி உலகத்திற்கு உங்கள் ரகசியங்களையும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்களையும் வெளியில சொல்லக்கூடாது. நல்லது நடக்குதா நடக்கட்டும், முருகரோட அருளால எல்லாமே நல்ல விதமா நடக்கட்டும், நம்ம நல்லா இருந்தா இன்னும் நாலு பேரை நம்ம நல்லா இருக்க வைப்போம் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழ்க்கைய கடந்து போய்கிட்டே இருக்கணுங்க துலாம் ராசிக்காரங்களே. துலாம் ராசிக்காரங்களே, இந்த மார்ச் மாதம் உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்கு, அப்புறம் எந்தெந்த எட்டு பிரச்சனைகள் முடிவுக்கு வருது அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரங்களுடைய கிரகநிலை மார்ச் மாதம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எடுத்துக்கொண்டால் சித்திரை மூன்று நான்காவது பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாவது பாதம். கிரகநிலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்யஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது வலம் வராருங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தினால் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி முடிவுக்குள் உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரும் முக்கியமான எட்டு பிரச்சனைகள். முதலாவதாக, உங்க வாழ்க்கையில பணங்காசு இருக்கு, நிம்மதி இல்லை, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை இல்லை அப்படின்னு நீங்க வேண்டாத கோயில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, போகாத ஜோசியர் இல்லை, இருந்தாலும் உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணை இல்லை, தலைமுடி மறைச்சு போச்சு, என் வாழ்க்கை இப்படியே போயிருமா, நான் தனிமையில இப்படியே தான் வாழணுமா அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்க துலாம் ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்கங்க. இதுனா ஒரே சொல்றது காத்திருப்பு தான். காத்திருந்தா நம்மளுக்கு சிறப்பானதா கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, சிறப்பான ஒரு அந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை எடுத்துக்காட்டா இருக்கு. இது நாள் வரைக்கும் நீங்க காத்திருந்ததை விட காத்திருந்ததுக்கு பலனா உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு சிறப்பா அமைய போறாங்க. உங்க வாழ்க்கை துணை மூலமாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுங்க. இரண்டாவதாக முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை. கடன் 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 கடன்னால நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. நீங்க வாங்கின கடன் என்னமோ பத்தாயிரமா தான் இருக்குங்க. அதுக்கு வட்டியே நீங்க இருபதாயிரம் கட்டிருப்பீங்க. என்னம்மா சொல்றீங்க, இருபதாயிரம் கட்டணுமா? இதெல்லாம் உங்களுக்கு எப்படிங்கம்மா தெரியும்? நடக்கிறதானங்க. நீங்க அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்கல்ல. கடன்கார வீட்டுக்கு வந்து ஏமா ஏப்பா உன்னால கடனுக்கு வட்டியே கட்டு வட்டியே கடன்காரனே கடன் கொடுத்தவனே பயப்படுவான். ஏப்பா வாங்கின கடன் பத்தாயிரம் வட்டியே இருபதாயிரம் கட்டிட்டியே, அந்த பத்தாயிரத்தை ஏதோ ஒண்ணு அந்த பத்தாயிரத்தை கட்டியிருந்தீங்கன்னா எனக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குமா, சின்ன கடனை இப்படி பெருசு பண்ணிட்டியேன்னு கடன்காரன் கூட கடன் கொடுத்தவன் கூட உங்களை கண்டு வேதனைப்படுவாங்க. இந்த மாதிரி ஒரு நிலையில நம்மளால இருக்க முடியாதுப்பா, உன்னையெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்குன்னு கடன் கடன் கொடுத்தவங்க கூட உங்க மேல பரிதாபப்படுவாங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கடன் பிரச்சனை இல்லாம நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. மூணாவதாக முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா சொத்து பிரச்சனை. ஒரு சொத்து வாங்கணும்னு நினைப்பீங்க. அது நிலமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சொத்து எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் நமக்கு சொத்து தானே. அந்த சொத்து வாங்குற முடிவுல ஏதாவது ஒரு தடங்கள் வந்து வந்து அந்த சொத்து வாங்குறது வந்து தடைபட்டுட்டே இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய மார்ச் மாதம் முப்பத்தொன்னு முடிவுக்குள்ள நீங்க உங்களுக்கு பிடிச்ச சொத்துக்களை எல்லாம் வாங்கி மகிழ போறீங்க. தடைகள் எல்லாம் காணாம போக போகுது. நீங்க நினைச்சபடி எல்லா விஷயங்களும் நடக்க போகுதுங்க. நாலாவதாக முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா பயம், மனப்பதட்டம். பயம் மனப்பதட்டம் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. இது நாள் வரைக்கும் எந்த செயலை செய்தாலும் எந்த சொல்லை மத்தவங்க கிட்ட போய் சொன்னாலும் ஒரு தயக்கமும் ஒரு பய உணர்வும் மனதில் ஒரு திருப்தி இல்லாத நிலையும் இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள மனசுல தைரியம் அதிகரிச்சு பயமெல்லாம் காணாம போய் தைரியத்தோட தன்னம்பிக்கையோட சுறுசுறுப்போட இருக்க போறீங்க துலாம் ராசிக்காரங்களே. ஐந்தாவதாக உங்க வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய முக்கிய பிரச்சனை என்னன்னு பார்த்தா குழந்தை. குழந்தை பாக்கியம் இல்ல, திருமணம் ஆயிருச்சு, அஞ்சாறு வருஷம் ஆயிருச்சு, எங்க குடும்பத்துல ஒரு குழந்தை இல்லையே, இப்படியே எங்க குடும்பம் இப்படியே நாங்க துணை நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இருப்போமா, குழந்தை கிடைக்காத எங்களுக்கு, நான் அந்த குழந்தைக்காக வாழணும்னு எவ்வளவு கனவு கண்டு வச்சேன் அப்படின்னு நீங்க பண்ணாத பிரார்த்தனை இல்லைங்க. இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணை அப்படிங்கிறது வாழ்க்கை துணை மூலமாக நீங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு இடத்துக்கு பொது இடத்துக்கு போனாலும் அங்க சொந்த பந்தங்கள்லாம் உங்களை கேவலப்படுத்தணும்னு தான் நினைப்பாங்க. அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ முடியாது இல்லைங்க. காத்திருந்தா முருகர் நம்மளுக்கு இரட்டிப்பான பலனை கொடுப்பாருன்னு சொன்ன மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க காத்திருந்தீங்க. அந்த காரணத்துக்காகவே உங்களுக்கு முருகர் வந்து குழந்தை பாக்கியமா வந்து பிறக்க போறாருங்க. கடவுள் முருகரே உங்க குடும்பத்துல குழந்தையா தவம் தவம் இருந்தீங்க இத்தனை நாளா, தவத்துக்கு பலனாவே முருகர் உங்க குடும்பத்துல வந்து குழந்தையா பிறக்க போறாருங்க. இதை விட வேறு என்னங்க சந்தோஷம் நம்மளுக்கு வேணும்? அடுத்தது ஆறாவதாக முடிவுக்கு வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா மிகவும் அற்புதமான பிரச்சனைங்க.
நீங்க வந்து என்ன சொல்றது, முக்கிய உறவுகளை சந்திக்க போறீங்க. நீங்க நினைச்சிருப்பீங்க, ஒரு நீண்ட நாட்களாக ஒரு உறவை பார்க்கணும்னு நினைச்சிருப்பீங்க. ஸ்கூல் ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல லவ் காதல் பண்றவங்களா இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம், ஒரு ஒரு நபர், அந்த நபரை பிரிஞ்சு ரொம்ப நாள் இருக்கும். அந்த நபரோட போன் நம்பர் கூட நம்ம கிட்ட இருக்காது, எப்படியும் மிஸ் ஆயிருந்திருக்கும். அந்த நபரை சந்திக்கணும், பார்த்தா வாழ்க்கை இப்படி இருந்திருக்காதே, அவங்க என் கூட, அந்த ஃப்ரெண்ட் என் கூட இருந்திருந்தா என் வாழ்க்கை இப்படி எல்லாம் போயிருக்காதே, நான் எப்படியோ இருந்திருப்பேனே அப்படின்னு தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த தவிப்புகள் எல்லாம் காணாம போக போகுது. நீங்க காத்திருந்த நபர் உங்கள் கண் மூடி நீங்கள் திறக்கும் பொழுது உங்கள் கண் முன்னு வந்து நிக்க போறாருங்க. மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ள இந்த அதிசயம் நிச்சயம் நடந்தே தீரும். ஏழாவதாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய முக்கிய பிரச்சனை, பூர்வீகத்தில் இருந்த சொத்துக்கள் அனைத்தும், சொத்துக்கள் உறவுகள் அனைத்தும், உங்களுக்காக வேண்டிய உறவுகளும் உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களும் உங்கள் கையில் வந்து சேரப்போகிறது. இதை யார் தடுத்தாலும் முடியாதுங்க. எட்டாவதாக முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த முக்கிய பிரச்சனை குடும்ப பிரச்சனை. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள், ஈகோ பிரச்சனை. இந்த பிரச்சனை காணல் நீராக மறைய போகிறது. நீங்கள் கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக ஒரு எந்த ஒரு இடத்துலையும் விட்டு தராம சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. விட்டு கொடுக்காம வாழ்ந்துட்டாவே சந்தோஷம் இரட்டிப்பாத்தாங்க இருக்கும். சந்தோஷத்துக்கு குறையே கிடையாது. ஒவ்வொரு நாளும் மன தைரியத்தோடும் பொறுமையோடும் பொறுப்புணர்வோடும் நீங்க நினைச்ச காரியத்தை செஞ்சுட்டு வாங்க. துலாம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயம் நடக்கும். தோல்விக்கு இடம் கிடையவே கிடையாதுங்க. துலாம் ராசிக்காரங்களே, நம்பிக்கையை மட்டும் விற்றாதீங்க. துலாம் ராசிக்காரங்களே, உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். புது நபர்கள் கூறும் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் முடிவெடுக்கும் போது கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களது பணித்திறமையால் மேலதிகாரிகள் திருப்தி அடைவார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசும் சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கவனமாக வார்த்தையை வாய் தவறி வாயிலிருந்து பேசக்கூடாது. பேசலாமா வேண்டாமா, இதை சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு நீங்க செயல்படுங்க. மத்தபடிக்கு உங்க வாழ்க்கை சிறப்பாதாங்க இருக்கும் துலாம் ராசிக்காரர்களே. பெண்களுக்கு இந்த மாதம் சவாலான மாதமாக இருக்கிறது. எந்த காரியத்திலும் முடிவு எடுக்கும் முன் தீர ஆலோசித்து எடுப்பது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு கலைகள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. அரசியல் துறையினருக்கு முன்னேற்றம் கிடைக்கும். தாங்கள் மேன்மையடைந்த புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாட்டு வாய்ப்புகள் வரலாம். வாய்ப்புகள் குவியும். வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். வீண் அலைச்சல் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களே, மனசை தளர விடாமல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பய உணர்வை ஒதுக்கி வைத்துவிட்டு தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடன் எப்பவுமே கம்பீரமான இருக்கணும் துலாம் ராசிக்காரங்களே. கஷ்டமே இருந்தாலும் முகத்தில் உங்க கஷ்டத்தை காட்டாம இருக்கிற உங்களால வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து போராடி வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். நிச்சயம் உங்களால் முடியாதது இந்த உலகத்தில் யாருனாலும் முடியாது என்ற கெத்தோடவே நீங்கள் வாழ வேண்டும் துலாம் ராசிக்காரர்களே. சித்திரை மூன்று நான்காவது பாதம் உங்களுக்கு இந்த மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்தால் எப்படி இருக்குன்னு பார்த்தா, அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவீர்கள், கடன்கள் குறையும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், உடல்நிலையில் இருந்து வந்த சோர்வுகள் மறையும், கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். இரண்டாவதாக சுவாதி நட்சத்திரம். முன்கோபத்தை குறைத்து பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். பணவரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். சிறும சுயபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் சற்று அனுகூலமாக அடைய முடியும். உற்றார் உறவினர்கள் நம்மளை பத்தி தவறான விதமாக பேசினாலும் அவங்களை அனுசரிச்சு போறது நம்மளுக்கு மிகவும் நல்லதுங்க. அடுத்ததாக விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாவது பாதம் உங்களுக்கு இந்த மார்ச் மாத கிரகநிலை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய பலன்கள்னு பார்த்தா, எடுக்கும் முயற்சியில் தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்கும். அசையும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் தோன்றும். புத்திர வழியில் சிறு சிறு மனச்சங்கடங்கள் தோன்றி மறையும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கும் உயர்வுகள் சற்று தடைகளுக்கு பின் கிடைச்சிருங்க. உங்களுக்கு வர வேண்டியது என்றும் உங்களுடையது. அது சொத்துக்களாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, காத்திருப்பும் பொறுமையும் கடைபிடித்தால் நீங்க நினைச்சதை அனைத்தும் நடந்தே தீரும். உங்க வாழ்க்கையில் மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க துலாம் ராசிக்காரர்கள் இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. சுமங்கலி பூஜை செய்து சுக்கிரன் பகவானுக்கு அர்ச்சனை செய்ய குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், பொருள் சேர்க்கை உண்டாகும். நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் கரைந்துவிடும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் இறைவனே முருகனே போற்றி. எல்லாம் நன்மைக்கே. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.